வேற ஒருத்தவங்க வீட்டில் வந்து உட்காந்து பூ கட்டுறது இப்போதான் இவ்வளோதான் கட்டியிருக்கேன்.
சண்டை சண்டை சண்டைக்கு
யாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
அண்ணன்
அறைய போகிறேன், பயந்துறாதீங்க. வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், பயப்பட மாட்டாங்க.
கே கே யார் லைவ்ல இன்னும் ஒரு ஆள் கூட வரல.
இன்னும் வரல இன்னும் யாரும். இப்போதானே ஆரம்பிச்சிருக்கோம்.
போய் நான் வந்ததே.
ஒவ்வொரு ஆளாக வருவாங்க, அப்படியே வந்துடுவாங்க.
ஒரு ஆள் வந்துச்சா?
அந்த காலேஜ் படிக்கிறானே வருமா?
ஒன்றும் இல்லாட்டி லைவ் நம்ம லைவ் போடுறத வந்து முன்கூட்டியே தெரிவித்தோம்னா எல்லாரும் சரின்னு அந்த டயத்துக்கு லைவுக்கு வந்துடுவாங்க. இது நம்ம அப்பப்போ லைவ் பூ வந்தோடனே போடுறதுனால.
எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க சொல்லுக்கா.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி.
இந்த வந்துட்டாங்க யாரோ.
ம்,
யாரில் ஒரு ஆளு
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
போட்டாங்களா?
பார்த்தாங்க
இங்க ஒரு தீபாக்கா தீபாக்கா
நல்லா இருக்கும்.
தம்பி. ஆமாம், வால் சண்டை நடக்கும்.
ம்.
2 நாள் நான் வச்சு சமாளிக்கணும். அப்புறம் அங்கிட்ட 50 நாள் வச்சு சமாளிக்கணுங்க. சரி, எப்படிதான் சமாளிக்கனே தெரியலை.
வேலை பண்ணுது.
லீவ் விட்டோன்னே பாடா படுத்து.
பேசாம உங்க அம்மா வீட்டுக்கு நான் வரட்டுங்கிறேன்.
இது எந்த ஊர்?
அங்கேருந்தே இங்கேயே வந்துருங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு எப்படி அனுப்ப?
இது எந்த ஊர்னு கேட்குறேன்.
என் குன்றக்குடி, சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி.
குன்றக்குடி,
டேய் அட்ரஸ் உனக்கு சொல்ல சொன்னாங்களா?
காரைக்குடி அருகே உள்ள குன்ற.
ஆமா,
பழங்குவார் புஞ்சேரி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காது வீட்டுக்குள்ள. பேசாம இரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
எந்த ஊருன்னு கேட்டால் சொல்லாதான் செய்வாங்க.
ஓ, அது குன்றக்குடி மட்டும் சொல்லு, அட்ரஸ் எல்லாம் சொல்லிக்க முடியாத.
வீட்டு அட்ரஸா சொன்னாங்க.
சொல்றேன்.
அது கொஞ்சம் மெண்டலுங்க.
அது எப்போதுமே அப்படித்தான் பேசும்.
வெண்டலா ஆயா
நான் கொஞ்சம் மெண்டலுங்கிற மனுக்கேன்.
இந்த பிள்ளை நீ எது கூப்பிட்ட இப்ப நீ?
அந்த பிள்ளை கொஞ்சம் ஏன் நான் பூ கட்டுறதுக்காண்டியே கூப்பிட்டேன்.
சிவகங்கை மாவட்டம் அருகே குன்றக்குடி, காரைக்குடி அருகே குன்றக்குடி,
அட்ரஸ் சொல்லக்கூடாது.
பாறை தெரு.
சும்மா
தர்மா அனுப்பியிருக்காரு.
இல்லை இல்லை அனுப்பலை. தம்பி மூஞ்சில அடிச்சுக்க போறிய பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து கத்திக்கிட்டே இருக்கணும்.
குணகரன்
நான் லீவ் விட்டா தம்பி தம்பி.
குணகரன்.
இந்தா நீ
கபடி கோச் வாங்க.
ம் வாங்க.
கபடி வாங்க. கபடி பிளேயர்ப்பா.
தேவக்கோட்டை எல்லா இடத்துலையும் போய் விளாண்டு வந்திருக்காங்க. போயிட்டு 10 பாயிண்ட் எடுத்துட்டு 32 பாயிண்ட் எடுத்துன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆ தோத்து விட்டீங்களா?
10 பாயிண்ட் எடுத்து விட்டு உடனே 32 பாயிண்ட். நாங்கள் லைவ் பார்த்துட்டோம்.
தோத்து போயிட்டீங்களா? தோத்துட்டீங்களா?
10 மேட்ச்ல ஒரு மேட்ச் தோத்தா ஒன்றும் வந்து தப்பு இல்லை.
எங்க எங்க
லப்பர் பேண்ட் போடுறதுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் மேலே ஏற்று இல்லாட்டி
அண்ணன் பாத்தீங்க, அண்ணன் கேட்டீங்க.
அப்படி செய்யலாம். ஆளையே பார்க்க முடியலையா? உங்களை தாங்க பார்க்க முடியல. நான் லைவ் 3 நாளாக போட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன். நீங்கள் தான் வந்து அப்போ வந்தீங்க. அப்புறம் அப்படியே வேறு டிஸ்பிளே எடுத்துக்கிருச்சுங்க. அதுக்கு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். இது வேறு பாருங்க, என் பையன் தான் செல்லை கீழே போட்டு போட்டு எடுத்து டிஸ்பிளே போச்சு, கேமரா போச்சு, எல்லாம் செல்லே போச்சு. அதையும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீனே ஒரு தண்டா.
அதையும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் கொஞ்ச நாளைக்கு.
எங்க அண்ணன் பாவம் அருள பண்ணே.
எனக்கு
ஃபோன் கேட்டேன், எடுத்தரல. சரி இதை வச்சே ஓட்டுவோம் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். உடஞ்சி போன செல்லை அங்கங்கே லப்பர் பேண்ட் போட்டு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டோம்.
சாப்பிட்டியா? அவன் எதுவும் சோறு தர போறானா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதான் சொல்லிட்டோம்ல, வெஜிடபிள் பிரியாணி.
நோட்டிஃபிகேஷன் வரலையாம்மா? நோட்டிஃபிகேஷன்
நோட்டிஃபிகேஷன் வரலையா? நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆனில் கொடுத்தா தானே வரும். செட்டிங்ஸில் போய் ஆன் நோட்டிஃபிகேஷனில் ஆன் பண்ணி விடுங்க, வந்துடும். இல்லாட்டி யூடியூப்குள்ளே போய் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி விடுங்க, வந்துடும்.
சாப்பாடு என்ன ஸ்பெஷல்?
அதான் சொல்லிட்டேன். நீ
குந்தாணி ஏன் ஏய் விடுறியே?
வெஜிடபிள் பிரியாணி பூ கட்டுறேங்க, கும்பலாக உட்காந்து பூ கட்டுறேன். எல்லா பக்கமும் ஒரு ஒரு ஆள் உட்காந்துருக்கேன் என்னை சுற்றி.
உட்காந்து தீபாவை மட்டும் நடுவில் உட்காந்து கும்மி அடிக்குது.
என்னை சுற்றி உட்காந்துருக்காங்க. நான் பேசுகிறத பார்த்துக்கிட்டே.
என்னடா பண்றாங்கன்னு இது
ஐயோ
பண்றேப்பா.
ம்.
அண்ணன பாத்தீங்க, அண்ணனை கேட்டீங்க. ஏன் ஏன் ஏன்
உங்க எல்லாருக்கும் ஒரு சிறந்த டான்ஸ் தீபாக்கா உட்காந்துருக்கீங்க வந்து வந்து அண்ணனை பார்த்தே டான்ஸ் ஆடிக்காங்க எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் லேட்டாக தான் காட்டுது.
ஒரு மாதிரி ட்ரெண்டிங்காக ஓடுது. கடையில்
தக்ஷன் அப்படி பண்ணாதடா, சைக்கிள் போயிரும்.
இல்லை, இப்போ கடைக்கு வேலைக்கு போகலங்க. கடைக்கு வேலையை விட்டு நின்னாச்சு.
வேற ஆளை போட்டாங்க. தீபாக்கா வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாரு சேட்டை பண்றதுனால.
கடையில பால் காரவங்க கண்டுக்கத்தானே இது லைவா போட்டு.
தீபா உங்க எல்லாருக்கும் பலாப்பழம் வச்சிருக்க, வந்து சாப்பிட்டு போங்க.
ஆமாம், மல்லிகைப்பூ.
மூணு முழம் மல்லிகைப்பூ,
யாராவது
யார் சைடு வாய்ஸா? எல்லாம் நம்ம குரூப் தாங்க.
நாங்க தான் இல்ல.
மூணு முழம் மல்லிகைப்பூ. இந்த முட்டை கண்ண பாக்குறாரு.
இந்த ஒரு பாட்டை வச்சே ஃபேமஸ் ஆகணுங்க.
குன்னக்குடி பொம்பளைலா,
இப்ப பாடிச்சுல ஒரு பொண்ணு.
குன்னக்குடி பொம்பளைலா.
கொடூரமா.
கொடூரம். அண்ணன் பாத்தீங்க.
என்னது?
மூஞ்சி தெரியாது வேற ஏதாவது.
வயசு
நம்ம என்னோட மூஞ்சி மட்டும் தெரியும்ல இப்ப லைவ்ல.
ஆமா, ஓ மூஞ்சி தெரியாது.
அவங்க வந்து கமெண்ட் தான் பண்ண முடியும்.
பிரியாணியா
கே கேனா.
ஏ
Hi, how are
biryani sister.
வேண்டாம், இதே போல பிரியாவை வந்து அந்த பைப்பை வச்சுட்டே சாயங்காலம் போட போறேன் உன்னைய.
you? நான் நல்லா இருக்கேன். ஆமா, காரைக்குடி தான்.
காரைக்குடி பக்கத்துல குன்னக்குடி.
உங்களுக்கு
ஏய்
உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாய் சொன்னாங்களாம்.
ஹாய். கிருத்தாக்கு என்ன வச்சிருக்கோம் இல்ல?
நீ எந்த ஊர்?
அண்ணன் ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க.
எல்லாரும் சுத்தி குறை சொல்றாங்க.
இந்த இங்க 3 கேர்ள்ஸ் உட்காந்துருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா.
என்னோட பையன் இந்த விளையாண்டுக்கிட்டு இருக்கான், அவனும் நல்லா இருக்கான்.
மூணு கேர்ள்ஸ் இருக்கோம்.
நாங்க நல்லா இருக்கோம்.
I am Karthi from
ஏய், லைட் அடிக்கக்கூடாது.
கோயம்படா.
அந்த ஹிந்தி எல்லாம் பண்றோம்.
First time Tamil live. Oh, first time live வரீங்களா? ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தீபாக்கா எல்லாருக்கும் பிரியாணி பார்சல் போட்டு தரணும்.
என்ன சவுண்டா? சவுண்டா எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்க தாங்க.
இந்தாங்கிட்ட ஒரு ஆறாக்கு துணி.
பிரியா
கீர்த்தா
பிரியா தொடங்கு பிரியா குரங்கா தெரிச்சு போயிரா.
கீர்த்தா குரங்கு. லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லாரும் நேம் சொல்லுங்க, உங்க நேம் சொல்லுவீங்களா?
எங்க பேரு ஜெயஸ்ரீ.
குன்றக்குடி முருகன் அருளால் நல்லா நல்லதே நடக்கும்.
ஜெயஸ்ரீ கிரிவெட்டு, மதுமிதா, பிரியா கிரிவெட்டு.
கிரிதா, ஜெயஸ்ரீ, மது, பிரியா.
கீரிதா
சாப்பிட்டீங்களா எல்லோரும்?
எல்லாரும் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு.
நீங்க சாப்பிட்டீங்களா?
அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா?
வெஜிடபிள் பிரியாணி
வெஜிடபிள்
பார்சல் பண்ணி விடுவாங்க.
ம் ஆமா,
ஊருக்கே பார்சல் பண்ணி விட்டுருக்காங்க.
ஊசி பேர் பார்சல் பண்ணி விட்டா.
அது சமைக்க சாப்பிட்டீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் சுத்து முட்டாய் போயிடும்.
தீபாக்கா சமையலை பத்தி என்னவா பெருமை வீட்டு.
பாத்துக்கங்க என்னோட சமையலை எவ்வளவு பெருமையா பேசுதுங்கன்னு.
இது சமைக்கிறத சாப்பிட்டாங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கணும்.
Food poison,
இல்ல நல்லா இருக்கு சாப்பாடு.
ஒரு வாரமா ஐசியூல கிடக்கணும் எல்லாம்.
food poison. வயிறு முட்டை முட்டை நல்லா திங்கியோ.
நல்லா இருக்கு சமைக்கிற செமையா இருக்கும் தீபா சமைக்கிறது. டேஸ்டா இருக்கும்.
மீன் குழம்பு தான் கொஞ்சம் கோளாறு போயிடும், தண்ணி மாதிரி.
தீபான்னு கூப்பிடாத, அக்கான்னு கூப்பிடு.
கரக்குடம் பாப்பா வாயா இல்ல
பலாப்பழம் சாப்பிட்றது நிப்பாட்டிடுச்சு.
வலிக்குதுல.
வலிக்குதா? போய் ஹாஸ்பிட்டல் போய் தேய்ச்சிட்டு வா.
அமைதியா இருங்க.
வலிக்குது.
சைக்கோ மணி பேசிக்கிட்டு இருக்காம இல்ல.
உங்க டூ பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
கால் உப்பு இருக்கு, நிறையவே இருக்கு உப்பு.
அங்க இருந்து பதில் சொல்லுங்க.
உப்பு இருக்கா? சர்க்கரை இருக்கா?
உப்பு மட்டும்தான் இருக்கு, சர்க்கரை எல்லாம் இல்ல. ரொம்ப அது எரியுது பல்லு விளக்குனா.
அப்ப அந்த வெள்ளை கலர் இருக்கு கிருமியா?
அப்படின்னா உங்க ஈரல ப்ராப்ளம்.
யாருப்பா அது? ஜெயஸ்ரீ கொஞ்சம் முன்னாடி வந்து முகத்தை காட்டு.
என்ன ஜெயஸ்ரீ, என்ன ஜெயஸ்ரீ?
நான் தான் அந்த ஜெயஸ்ரீ, பாத்துக்கோங்க எல்லாரும்.
மூஞ்சி
எப்படி நல்லா இருக்கனா சொல்லுங்க.
கேவலமா இருக்குன்னு சொல்ல போறேன்.
ஏய் ஈரல என்னது?
My wish you.
Thank you thank you
Thank you.
Jayashree, சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் இருமல். 2 நாளா மழை பெஞ்சிச்சுங்க இங்க இந்த பக்கம்.
அண்ணன் அடைச்சுக்கிருச்சுங்க எல்லாருக்கும், எல்லாருக்கும் அடைச்சுக்கிருச்சு. ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
அனைவருக்கும் thank you, நன்றி.
வளரத்தான் செய்யுது. ஜெயஸ்ரீ சூப்பரா இருக்கு. ஜெயஸ்ரீ என்ன பண்றீங்க?
என்ன பெருமையா பேசுறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
அந்த பிள்ளை 9th படிக்குது. 9th 5 8th 5 9th
ninth.
போன நைன்த்து.
போறது தானே 9th, அப்போ 8th தானே? 8th பரிச்சை எழுத போகுது.
சாரி, நான் 8th படிக்குது ஜெயஸ்ரீ.
சரியா தெரியலையா?
என்னம்மா தெரியல சொல்லுங்க கொஞ்சம் தெளிவா.
பேசாம்.
பேச சரியா தெரியாம என் பையன்
இந்த வந்துட்டு அந்த அக்ஷன் ஒரு ஆய் சொல்லு எல்லாருக்கும்.
என்ன பண்றீங்க ஃப்ரெண்ட்? நான் தான் உங்க பையன் தப்பன் ஃப்ரெண்ட்.
என்னது?
ஒழுங்கா பேசு, மணி பேசு.
உண்மையான கரடி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா படிக்கிறேன். சரி, நல்லா படிச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
குட்,
மது நீ பேசு.
நல்லா படிங்க.
தீபாக்கா
ஜெயஸ்ரீ
நான் சயின்ஸ் மட்டும் கொஞ்சம்
மது சொல்லல, மது சொல்லல, மது சொல்லு.
என்னோட சிஸ்டர் மது, அதை கொஞ்சம் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்.
என்னடா தம்பி படிக்கிற? செகண்ட் சேனல் படிக்கிறான், வந்தான் போயிட்டான் தலையை காட்டிக்கிட்டு.
அங்க ஊஞ்சல் கட்டி போட்டுருக்கோம், அதுல விளாடுவோம்.
என்னது?
அண்ணனா பாத்தீங்க, அண்ணன கே
என்னடா தம்பி
ஐயா அந்த பாட்டை எல்லாத்துக்கும் இப்ப மறந்து போயிருக்கும்.
கே கே கே.
நீ பாடி.
தக்ஷன் எத்தனை படிக்கிறேன் கேட்குறாங்க. சரி, செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
Second channel.
இந்த மை தங்கச்சி 9,
நான் யூடியூப்ல ஒரு பாட்டு பாட போறேன். அண்ணா பாத்தையா அம்பத்தி கே கே நா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே
அவங்க தங்கச்சி நைன்த்து படிக்கிறான்.
So
கு அப்பாத்தி தோ பாத்தி து து அப்பாத்தே
இவங்க எத்தனாவது படிக்கிறாங்களா? தீபாக்கா அவங்க எத்தனாவது படிக்கிறாங்கன்னு கேளுங்க.
அண்ணன் பா
அண்ணா பாத்தையா அப்பாத்தி கே கே
ஓகே படுத்துற. ஏ குத்துதுடா.
பத்துடா.
ஹாய்.
ஏ மது சொல்லல ஜெயஸ்ரீ.
அலை அலை ஐயா அலை அந்த பேச்சு.
இந்த நட்பு எஸ்
அழகி
என்னது என்னம்மா வாயாடி?
பண்றீங்களா எல்லாரும்?
ஐயோ என் பேர் சொல்லிட்டாங்களே வாயாடி.
அழகி, ஏ அழகி, இங்க வந்து பேச வையி.
வாயாடி பெத்த பிள்ளை வரப்போற நல்ல பிள்ளை.
அக்கா அழகி வந்து
ஆமா, அவங்க அம்மா வாயாடி தான். வாயாடி பெத்த பிள்ளை ஜெயஸ்ரீ அப்படிதான் இருக்கும்.
ஜெயஸ்ரீ ஒன்
ஏ அழகி வந்து பேசு.
என்னை போய் வாயாடின்னு சொல்லிட்டீங்களே.
நான் படிக்கிறேன் காலேஜ் செகண்ட் இயரா மது, செகண்ட் இயர்
கேட்டுக்க.
ஓகே.
படிக்கிறாங்களாம்.
இப்ப ஏன் செட்டு தானே தீபாக்கா?
அப்பெல்லாம் தெரியாது பிஜி கூட சரியா?
ஏன் செட்டு தானா?
நீ முதல்ல காலேஜே போகல, வீட்டுல இருக்க.
ஏன் செட்டு தானா?
உனக்கு நானா வாய்ப்பாடே தெரியாது.
நீ வீட்டுல இருக்க.
ஐயோ ஐயோ சங்கட்டம்.
ஏங்கள அப்படி மானத்தை வாங்குறிய?
சரி, நீ தைரியமான பொம்பளை என்ன நானா வாய்ப்பட சொல்லுவேன்.
தம்பி ட்ரெஸ் எல்லாம் நினைக்காத.
அவன் அழைச்சிட்டேன் முன்னாடியே.
நானா வாய்ப்பட சொல்லிட்டு பாத்துருவான்.
ஆ? ஓ, நாங்க இருந்தாங்க 8 போயிட்டு வா.
அதுக்கப்புறம் தெரியல எங்க ஆளுக்கு.
ஒரு 4 4 4 8 4 12.
திருக்குறள் சொல்லு, அகரமுதல சொல்லக்கூடாது.
திருக்குறள் நீதானே திருக்குறள் சொல்ல சொன்ன?
வாயா.
அப்பாக்குள் அப்பா என்ன
எல்லா அப்பாவோட பெரியப்பா எங்க பொருள் எங்கப்பா கெத்து.
எங்கப்பா கெத்து?
பெரியப்பாவா?
அப்பாக்கு அப்பா, எங்க அப்பா, எல்லா அப்பாவோட கெத்து. அம்மா தாரே, அம்மா தாரே, பத்துக்குரிய வாரே வாரே. குட்டியோ. ஹலோ கைஸ், நான் உங்கள்கிட்ட ஒரு கேக்கை பத்தி காமிக்க போறேன்.
இங்க கொண்டாட்டீங்க,
இந்த காமிக்கிறேன் கைஸ். இந்த இதுதான் கைஸ்.
இங்க இருக்காம இல்ல.
கைஸ் இந்த
இங்க கொண்டா சொன்னேன் தம்பி, அடிச்சு விடுவேன் நானு.
கைஸ், அப்புறமா எங்க அம்மாட்ட கொடுக்குறேன், அப்புறமா பேசுவோம்.
வாய் கையெல்லாம் தொட தண்ணியா இருக்கு பாரு.
என் பேர்ல என்ன
யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதை பண்ணிருக்காங்க.
ஏன் பண்ணுவாங்க, கொஞ்சம் டவர் கிடைக்காதுல, கொஞ்சம் லேட் லேட்டாகும்.
ஜெயஸ்ரீ சாப்பிட்டியா?
எனக்குமே மெசேஜ் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்குதே.
சாப்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேனா
சாப்பிட்டாச்சு, எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
கத்திரிக்காய்.
தக்ஷன் வீட்டில் வந்து
இப்படி ஆட்டினீங்கன்னா அவங்களுக்கு எப்படி ஃபேஸ் தெரியும்? அப்படியே கிளியராகவே தெரியாது. அழகி எப்பவுமே
இல்லை
ஆனா இல்ல
ஜெயஸ்ரீ நீ பிறந்த கிளி
thank you.
பார்க்கிற உன் மொழி மொழி அழகு நிலவின் ஒளி உன் வாய்ஸ் அடி போலி. ரைட்டு.
சங்கட்டம்.
உன் வாய் தண்ணின் போலி அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதுதான் உண்மையிலும் உண்மை, முற்றிலும் உண்மை.
என்னை ரொம்ப சங்கடப்படுத்திட்டீங்கோ.
திருநெல்வேலி தானே நீங்க?
சொன்னவங்களுக்கு உண்மையிலேயே ஆற தேடுக வேண்டும்.
திருநெல்வேலி இல்லை, குன்றக்குடி.
நாங்கள் குன்றக்குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வாயாடி வள்ளியம்மாவே இருந்துட்டு போறேன்.
வாயாடி வெள்ளையம்மா.
போச்சு, பக்கத்துல உள்ள வெண்மை வரப்போறாங்களே.
அண்ணா கேமராமேன் நீங்க சரியா காட்டல. நீங்க தான் கேமராமேன்.
சக்சன் நீ தாண்டா.
கிரித்தாவை சரியா காட்டல.
இதோ நான் காட்டுறேன், இந்த பாருங்க. பாத்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அம்மா இதை எங்க சொல்லிருக்காங்க? இது போல சொன்னாங்க. என்னோட வாய்ஸ் கோழிதான்.
தமிழ் தெரிஞ்சுங்க கோட்டு லவ் இது.
கோட்டுல என்னடா
இங்க தேசத்தை அசிங்கப்படுத்திட்ட. ஏன் எங்கத்த?
டேய், என்னோட நீ எதுக்கா சேர்ற? உன்னை என்ன சேர சொன்னனா?
ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ ஒழுங்கா பாத்தீங்களா இல்ல திருப்பி காமிக்கணுமா?
போல இன்னும் இல்லை, இன்னும் வரல மெசேஜ். கொஞ்சம் இப்படியே எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா டவரே சுத்தர கிடைக்கும்.
சரி, இந்த பலாப்பழம் சும்மா தானே இருக்கு.
மாட்டினாங்க ஒருத்தன்.
4-5 பேர் மாட்டிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பப்பாளி பழம்.
பப்பாளி பழமா
பலாப்பழம்.
சரி சரி, பலாப்பழம் சாப்பிட்றான்.
என்னல?
அப்புறம்
ஐயோ ஒட்ட பிதிங்க
டேஸ்டியா உரி போட்டுடுவாங்களா?
போடுறான்.
இத இப்படி பிச்சு.
ஜெயஸ்ரீ நீ
ஜெயஸ்ரீ உசுகரிசி கடித்துடாதே யாரு காட்டே கொட்டை மட்டும் நான் பிடிங்கிறா. கொட்டை
வாய்ஸ் அடிபொலி.
அதை வை, சாம்பார்ல போடலாம்.
இந்தா
கட்டு.
just okay. Thank you thank you.
Just okay Madhu, நீ காட்டுனது ஓகேவா?
ஆ ஓகே.
அட பாவிகளா,
அது மூஞ்சி அழகா இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
வாயாடி வள்ளி, கோபம் வந்தால் நீ கள்ளி, அழகை.
யாருல?
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் வந்து பெரியம்மா சொன்னேன் வாயாடி வள்ளி.
இன்ஸ்டால இருந்து கால் வருது.
மிக்கி
கட் பண்ணி விடு தம்பி.
இன்ஸ்டா முதல்ல டெலிட் பண்ணுறேன்.
இன்ஸ்டாவை டெலீட் பண்ணிடுவா, டெலீட் பண்ணிடுவோம். விடு விடு, போயிடாது. நீ ஒரு மல்லி, என்னை கொள்ளை கொண்ட கள்ளி, உன்னை மல்லி என்று அழைப்பவர்கள் சொல்லி. ஐயே, ரொம்ப வர்ணிக்கிறீங்க நீங்க அந்த பிள்ளைய.
கைஸ், அந்த பிள்ளை மூஞ்ச பாத்தீங்கன்னா அசிங்க அசிங்கமா திட்டுவே பாருங்க.
அட நான்
ஏ விடு, நீ அங்கிட்டு போ வந்துட்டு. நெட்வொர்க் ப்ராப்ளமா? ஆமாங்க, இந்த பிள்ளைங்க எடுத்து எடுத்து அங்கிட்டு இங்கிட்டு என்னைய அவங்கள காட்டுறேன் இவங்களை காட்டுறேன்னு காட்டுது இல்ல, அது கொஞ்சம் நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கும்.
இந்த வரேன்.
படுத்துது ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. நீ போட இந்த அடி.
உங்க அம்மா ஃபோன் அடிக்கு ஓடு.
யாரம்மா?
உங்க அம்மா தான் தெரில ஃபோன் அடிக்கு.
ஏன்
என் வாய் கேரட் வாய்.
ஒரு லைவ் போட விடாதீங்க, ஃபோன் வந்துடும், அதை அடிச்சிருவீங்க, இதை அடிச்சிருவீங்க. அம்மா அடிச்சிருவாங்க, போச்சா. நெஞ்சு போய் என்னன்னு கேளு.
ஏய், நீ ஹைட்டு பா, இங்க உட்காருப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நான் பார்க்கத்தான் உட்காந்து.
பாருங்க, தீபா காக்கா வீட்டுக்கு போறேன், வருவாங்க.
என்னப்பா யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க?
அந்த இல்லை, அது போட்டதே தான் இருக்கணும்.
கைஸ், என்ன மச்சான் அனுப்புங்க கைஸ்.
ஆமாங்க guys, நான் ஜோக் சொல்கிறேன், அதை பார்த்து சிரிச்சு கன்ஃபார்ம் நீங்கள் சாப்பிடுங்க.
சேட் பண்ண தெரியல, டவர் ப்ராப்ளமா இருக்கப்பா, அதனால அவங்களால சேட் பண்ண முடியலைங்க. நீங்க இந்த போன் இந்த ஆட்டம் ஆட்டினீங்கன்னா ஏற்கனவே அது ஓட்ட போனு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நிறைய உலக நைட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயா ஃப்ரெண்ட்ஸ். ஏ
ஏய் சவுண்ட் கொடுக்காது, அதுவுமே உங்களுக்கு அங்கே கேட்கும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஓகேங்க, அப்போ லைவ் வந்து இது பண்ணிட வேண்டியதான், முடிச்சுக்க வேண்டியதான்.
ஏன்?
டவரே கிடைக்க மாட்டேங்குதுச்சா, மெசேஜ் அவங்க என்ன பண்றாங்கங்கிறதும் வரவும் மாட்டேங்குது. நமக்கு ரொம்ப ஸ்லோவா வரும்.
இருக்கா?
பார்ப்போம் கொஞ்ச நேரம்.
டாப் மெசேஜ்னா
உங்க வீட்டுல டவர் கிடைக்குமா?
என் வீட்டுக்கு கதவெல்லாம் அடைச்சிடுவோம்ல, அந்த ஒன் சைடு கதவை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்.
ம், இந்த வந்துருச்சு. மது ஒன்னேத்தேன் ஒன்னேத்தேன்.
ம், ஏன் சொல்றாங்க?
மெல்லிய பிறையே மது, உன் அழகோ நிலவின் போது உனக்கு தெரியாது சூது, நீ ரொம்ப சாது.
ஐயோ,
ரைட், என்ன மது உன்னை பத்தி கரெக்டா சொல்லியிருக்காங்களே.
thank you friends.
உன்னால
உன்னால அனார்கலி பல பேர் சேது. சேது
என்னது ஸ்ரீ
ஸ்ரீமது கொஞ்சமும் பாசா காட்டுங்க பாவா.
பேச தான் பாசாம போட்டு.
ஃபேஸ காட்டுங்களா?
ஐயோ வேணாம். காட்டிடுது.
வாந்தி எனக்கு ஏதோ கமெண்ட் வந்து இது வேற புதுசா வந்திருக்காங்களா?
என்னடா டியூஷன் மத்தியானமாடா?
காலையில.
காலையிலையா? ஓ, காலையிலே வச்சிருக்கேன்.
இதுக்குதான் இந்த பொழப்புக்கு எனக்கு டியூஷனே போறது இல்ல.
நாளைக்கு டியூஷன் உண்டா? நாளைக்கு இருக்காதுல்ல?
கிடையாது.
அப்புறம் நீ சொல்லவே இல்லை காலையில டியூஷன்.
சாட் பண்ணிருக்காங்க.
உங்களை
உன்னையே தான் காலையில டியூஷன் நீ சொல்லவே இல்லை.
சாட் பண்ணிருக்காங்க.
பத்து.
சத்தமா பண்ணி.
உங்களை எல்லாம் பார்த்தா வெட்கப்படுற ஆள் மாதிரி தெரியலையே.
சூப்பர், கரெக்டா சொல்றீங்க.
ஏய்.
இப்ப தலையிலே மாட்டல காமிங்க.
உங்களை யார் போன் அடிக்க சொன்னது? இங்க கொண்டா நீனே, இங்க கொண்டான்னு சொன்னேன், போங்கிட்டு.
குதிரை என்னன்றா?
அழகா அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அதை சொல்லு. என்ன பண்ணிருக்கு?
டேய், சாப்பிட போகல நாம.
ஓகேங்க, பாய். எங்க சாப்பிட போறீங்க?
Hot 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 rose hot hot.
இனி சாயந்தரம் தான் லைவ், சாயந்தரம் லைவ் வரேங்க.
ஆமா.
இதுகளை வச்சு லைவே போடவே கூடாது, ஓடுங்கன்ட்டு.
ப்ளீஸ்.